அப்போ சாதாரண மக்கள் வந்து ஒரு வன்கொடுமை நிகழ்ந்து வந்து காவல் நிலையத்துக்கு போனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அங்கே வந்து மிரட்டுவீங்க, பிசிஆர் ஆக்ட் போடக்கூடாதும்பீங்க, சாதாரண சட்டம் தான் போடுவீங்க. அப்போ வன்கொடுமை நிகழ்த்துபவர்களுக்கு இது ஒரு அட்வான்டேஜ் ஆகுதுமா ஆகாதா? அவர்களுக்கு வந்து இது ஊக்கம், ஒரு பூஸ்ட் கொடுத்த மாதிரி காவல். அப்போ காவல்துறை வந்து சாதி வெறியர்களுக்கு ஆதரவாக இருக்கிறது என்று தானே பொருள். எல்லாரும் சொல்கிறாங்க பிசிஆர் வந்து ஐயோ எங்கள் மேலே போடுறாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. உண்மையான விஷயங்களுக்கு மட்டும்தான் அந்த வழக்கு வந்து பதியப்படுகிறது. உண்மை அல்லாத அல்லது சாதாரண விஷயங்களுக்கெல்லாம் இந்த வழக்கு பதியப்படுவதில்லை. இது வந்து பலருக்கு தெரியவதில்லை.
ஐயோ.
எஸ்டி எஸ்சி எஸ்டி ஆக்ட் போடுறாங்க, எங்களால் நடமாட முடியாது, நாங்கள் என்ன செய்யறது, எங்கள் படிக்கிற மாணவர்கள் மீது போடுறாங்க, இதெல்லாம் நீங்கள் டீச் பண்ணணும். அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வந்து இந்த மாதிரி ஏ வன்கொடுமையெல்லாம் நிகழ்த்தக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் டீச் பண்ணால் ஏன் மாணவர்கள் பாதிக்கப்பட போடுறாங்க? மாணவர்கள் மத்தியில் சாதி வெறிகளை ஊட்டி அவங்க குழந்தையிலிருந்தே வந்து ஒரு சாதி வெறியோடு வளர்ந்தால் அவர்கள் எங்கே போய் நிற்பாங்க? பாளையங்கோட்டை சிறையில் தான் போய் நிற்பாங்க. அங்கே தான் அவங்க உங்களுக்கான இடமெல்லாம் அங்கே தான் இருக்கும். ஒரு இராணுவ வீரருக்கே வன்கொடுமை நடந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அது குறித்து தான் நாம் இப்போது முழுமையாக பார்க்க இருக்கின்றோம். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியாக இருப்பது படப்பக்குறிச்சி என்கின்ற ஒரு ஊர். அந்த ஊரில் இளைய பெருமாள் என்கின்ற ஒரு முன்னாள் இராணுவ வீரர், இப்போது அவர் டாடா ஏசி என்கின்ற ஒரு வாகனத்தை வாங்கி சொந்தமாக அவர் அது அந்த ஓட்டி தன்னுடைய பிழைப்பை நடத்தி வருகிறார். இதற்கிடையில் பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பக்கத்தில் இருக்கக்கூடிய மார்க்கெட் என்ற பகுதிக்கு அவர் சென்று இரவில் வந்து வரார், ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு. அப்படி வருகின்ற போது பசும்பொன் நகர் என்கின்ற ஒரு இடம் இருக்கிறது. இது படப்பக்குறிச்சிக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய இடம் பசும்பொன் நகர். அந்த பசும்பொன் நகருக்கிட்ட வரும்போது அந்த பகுதி பசும்பொன் நகரை சேர்ந்த கண்ணம்மாள் என்கின்ற ஒரு பெண்மணி தன்னுடைய மாட்டை வந்து அவிழ்த்து வர்றாங்க ரோட்டு ஓரத்தில். அப்படி ரோட்டில் அவிழ்த்து விடும்போது இவர் வந்து கிட்ட வந்து பார்க்குறாரு, அந்த மாடு இருக்குது. அடா, இரவு நேரத்தில் இப்படி அவிழ்த்து விடுறீங்களே, மாடு அவிழ்த்து விடப்பட்டு ஏற்கனவே ஒருவர் உயிரிழந்திருக்கிறார், அது விபத்து நடந்திருக்கிறது, அதையும் வந்து இவர் சுட்டி காட்டுறார் இந்த இராணுவ வீரர். அப்போ வந்து அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நான் அப்படி தான் மாட்டை அவிழ்த்து விடுவேன், நீ வந்து நீ தான் பார்த்து கவனமாக போகணும் என்று வந்து வாக்குவாதம் உருவாகுது. அப்போ அந்த இடத்தில் வந்து ஏற்கனவே வேகத்தடையெல்லாம் போட்டு அந்த இடத்துல விபத்து நடக்கக்கூடிய பகுதியாக இருக்கிறது. வேகத்தடையெல்லாம் போட்டிருப்பதாக சொல்கிறார்கள். அப்போ இந்த நிலையில் இந்த வாக்குவாதம் என்ன ஆகுதுன்னா வந்து முத்துது. கண்ணம்மா என்ற பெண்மணி என்ன பண்ணுறாங்கன்னா வார்த்தையை விடுறாங்க. அதாவது இவர் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர், இந்த முன்னாள் இராணுவ வீரர் இளைய பெருமாள் என்பவர். அந்த பசும்பொன் நகரை சேர்ந்தவர்கள் வந்து மறவர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். அப்போ பள்ளர் என்ற வார்த்தையை பயன்படுத்தி வந்து இவரை வந்து கேவலமாக திட்டுறாங்க. நீ வந்து உனக்கு நீ எல்லாம் இப்படி கேட்கலாமா, நீ எல்லாம் ப பார்த்தானே போகணும் என்ற துணியில் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு சாதியை உள்ளார்ந்து அவங்க வந்து பேசுகிறாங்க. இப்போ பேசும்போது கைகலப்பு உருவாகுது. இந்த கண்ணம்மாள் அவருடைய மகன் அவருடைய கோல் பாண்டி உட்பட ஒரு ஐந்து பேர் சகிதம் கும்பலாக சேர்ந்து அவரை அடி அடி என்று அடிக்கிறார்கள். கீழே போட்டு உடம்பெல்லாம் காயம், மண்டையில் இரத்த காயங்கள், இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ இந்த சம்பவம் அடித்து இவரை வந்து கொலை செய்கின்ற அளவிற்கு வந்து அவர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். ஒரு ராஜம் என்கின்ற பெண்ணெல்லாம் நீ எல்லாம் செத்து ஒளிந்து போ என்றெல்லாம் வந்து பேசியிருக்கிறாங்க, அடிச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த அடிதடியில் ஈடுபட்ட ஒரு இரண்டு நபர்கள், புல்பாண்டி இன்னொரு நபர் வந்து ஏற்கனவே சாதி வெறியோடு செயல்பட்டு இவர்கள் மீது வழக்கு இருக்கிறது என்பதும் இது ஒரு கூடுதல் தகவல். இவர்கள் மீது எஸ்சி எஸ்டி ஆக்டில் வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அப்போ இதே நபர் தான் இவரையே வந்து சாதி வெறியோடு வந்து அடிக்கிறதுக்கு பாஞ்சிருக்கிறாங்க, அடிச்சிருக்கிறாங்க. அவர் இளைய பெருமாள் வந்து கடுமையான காயம், கடுமையான படுகாயம் அடைந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து தன்னுடைய குடும்ப ஒரு இரநூறு மீட்டரில் தான் வந்து அவங்களுடைய வீடுகள்லாம் இருக்குது. உடனே இந்த சத்தம் கேட்டு அவங்கெல்லாம் வந்துடுறாங்க. ஃபோன் போட்டோன்னா அவர் வந்துடுறாங்க. வந்துட்டு இவரை வந்து மருத்துவமனைக்கு அழைத்து சென்று ஒரு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்படுறாரு. அப்போ இந்த நேரத்தில் வந்து இது இதை வந்து புகார் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு செக்ஷன் இவங்க மேலே அந்த அஞ்சு பேர் மீது வழக்கு போடுறாங்க. அதோடு எஸ்சி எஸ்டி ஆக்ட்லேயும் வழக்கு போடுறாங்க. அப்போ இந்த நிலையில் என்னென்னா அந்த பகுதியில் ஐயோ எஸ்சி எஸ்டி ஆக்டில் போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதி மக்கள் வந்து முந்திக்கிறாங்க. உள்ளே வந்து போராட்டம் நடத்தியிருக்காங்க. ஏதோ ஒரு மீடியான்னு சொல்லி அந்த மீடியாவெல்லாம் கூட்டிகிட்டு வந்து அவங்கெல்லாம் வந்து பிசிஆர் போடக்கூடாது, வைக்கக்கூடாது, இல்லைன்னா அவங்க மேலேயும் அவங்க அடிச்சிருக்காங்க, அவங்க மேலேயும் வழக்கு போடுங்க என்றெல்லாம் வந்து அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அதாவது வன்கொடுமை நிகழ்த்தியவர்கள் இவர்கள், ஆனால் போராட்டம் செய்வதும் இவர்கள்தான். மாடை வந்து ரோட்டில் அவிழ்த்து விட்டு அந்த ஏற்கனவே ஒரு உயிர் பலி ஆகியிருக்கிறது, அங்கு வேகத்தடையும் போடப்பட்டிருக்கிறது, அதையும் மீறி மாட்டை அவிழ்த்து விட்டு இப்போ இளைய பெருமாள் அந்த மாடு இடிச்சு செத்துருந்தாருன்னா என்ன செய்வாங்க? இப்போ அதை தான் அவர் கேட்குறாரு. இந்த பத்து மணிக்கு வந்து நீங்கள் அவிழ்த்து வர்றீங்களே இரவு நேரத்தில், இந்த மாடு வந்து மோதி உயிர் சேதம் ஆயிடுச்சுன்னா என்ன செய்வீங்கன்னு அவர் கேட்குறாரு. அப்போ அவர் கேட்கறதுல வந்து நியாயம் இருக்குது. ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நீ எப்படி கேட்கலாம், இந்த சாதிக்காரன் எப்படி கேட்கலாம் என்று அடையாளம் தெரிந்துதான் இவர்கள் வந்து சண்டை போட்டிருக்கிறாங்க. அதனால்தான் எஸ்சி எஸ்டி ஆக்ட் வந்து இந்த ஐந்து பேர் மீது போடப்பட்டிருக்குது. அப்போ இந்த நிலையில் என்னென்னா, அந்த பாளையங்கோட்டை காவல்துறையை சேர்ந்தவர்கள் இதை வந்து எப்படியாவது எஸ்சி எஸ்டி ஆக்டிலேருந்து எடுத்துடணும், எஸ்சி எஸ்டி ஆக்ட் போடக்கூடாது என்று இப்போ இந்த இவர்களுடைய அழுத்தம், இந்த பசும்பொன் நகரை சேர்ந்தவர்களுடைய அந்த அவங்கெல்லாம் வந்து போராட்டம் செய்கிறாங்க. எங்கள் மீது பிசிஆரே போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா நாங்கள் என்ன செய்யறது, நாங்கள் தான் பாதிக்கப்படுறோம் என்றெல்லாம் பேச. ஆனால் நடந்த சம்பவம் என்ன, மாடை அவிழ்த்து விட்டது அவர்களுடைய தவறு. ரோட்டில் வருது, இவர் கேட்குறாரு, கேட்கக்கூடிய க உரிமை எல்லாருக்கும் உண்டு, ஏமா இப்படி மாட்டை அவுத்து விட்றீங்கன்னு கேட்குறாரு. அப்படி கேட்கும்போது ஒரு ஆதங்கத்தில் கேட்குறாரு. அப்போ வந்து சாதி ரீதியாக வந்து அவர்கள் நீ எல்லாம் ஒரு ஆளா, நீ எல்லாம் கேட்கலாமா எங்களை, நாங்கள்லாம் வந்து யாரு, நாங்கள்லாம் ஆண்ட பரம்பரையாச்சே, எங்களுடைய எங்களை பார்த்து நீ எப்படி கேட்கலாம் என்ற அந்த துணியில் இவர்கள் வந்து கேட்குறாங்க கேட்குறாங்க அடிக்கிறாங்க, அவர் இப்போ ரத்த காயமாக்குறாங்க. அப்போ இந்த நிலையில் தான் வந்து சட்டப்படி சட்டத்தின் சட்டம் அதற்குடைய கடமையை செய்யும் என்பதை போல சட்டப்படி எஸ்சி எஸ்டி ஆக்ட் வந்து இதில் சேர்க்கப்படுது. அப்போ என்ன பண்ணுறாங்க, எங்கள் மீது ஐயோ எஸ்டி எஸ்சி எஸ்டி ஆக்ட் போடுறாங்க, எங்களால் நடமாட முடியாது, நாங்கள் என்ன செய்யறது, எங்கள் படிக்கிற மாணவர்கள் மீது போடுறாங்க, இதெல்லாம் நீங்கள் டீச் பண்ணணும். அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வந்து இந்த மாதிரி ஏ வன்கொடுமையெல்லாம் நிகழ்த்தக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் டீச் பண்ணால் ஏன் மாணவர்கள் பாதிக்கப்பட போடுறாங்க? மாணவர்கள் மத்தியில் சாதி வெறிகளை ஊட்டி அவங்க குழந்தையிலிருந்தே வந்து ஒரு சாதி வெறியோடு வளர்ந்தால் அவர்கள் எங்கே போய் நிற்பாங்க? பாளையங்கோட்டை சிறையில் தான் போய் நிற்பாங்க. அங்கே தான் அவங்க உங்களுக்கான இடமெல்லாம் அங்கே தான் இருக்கும். அப்போ இந்த நிலைகளில் காவல்துறை என்ன பண்ணுறாங்க, இவர்களுடைய நெருக்குதல், இந்த பசும்பொன் நகர் அதோடு சில அமைப்புகள் எல்லாம் வந்து வரிந்து கட்டி கொண்டு இந்த சம்பவத்தை வந்து நியாயப்படுத்துவதற்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போராட்டம் நடத்தி காவல்துறையை வந்து அழுத்துறாங்க. நீங்கள் வந்து எஸ்சி எஸ்டி ஆக்ட் போடக்கூடாது, பிசிஆர் வந்து எங்களுக்கு எதிராக நீங்கள் போட்டீங்கன்னா அது நல்லா இருக்காது என்றெல்லாம் சொன்ன உடனே அந்த காவல்துறைக்கு வந்து அழகா இவங்க சொல்கிறதில் நியாயம் இருக்குது என்பதை போல அவர்கள் புரிந்து கொண்டு பிசிஆர் ஆக்டை வந்து நீங்கள் வந்து வாபஸ் பெறலைன்னா உங்கள் மீதும் வழக்கு போடுவோம் என்று அந்த சம்பந்தப்பட்ட காவல்துறை, அந்த பாளையங்கோட்டை காவல்துறையைச் சேர்ந்தவர்கள் இந்த இளைய பெருமாளுடைய அந்த உறவினர்களுக்கு ஃபோன் போட்டே பேசியிருக்கிறாங்க. நீ சொல்லு, ஆனால் இளைய பெருமாளும் அவருடைய குடும்பத்தார்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் என்ன என்ன சொல்கிறாங்க? நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், என்னையெல்லாம் வந்து கொலை செய்யக்கூடிய அளவுக்கு இது பண்ணாங்க, அப்போ வந்து அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும், பிசிஆர் ஆக்ட்லேருந்து அந்த எஸ்சிஎஸ்டி ஆக்ட்லேருந்து வாபஸ் பெற மாட்டேன் என்று வந்து அவர் உறுதியோடு இருக்கிறார். ஆனால் என்ன பண்ணுறாங்க, அவரை சார்ந்தவர்களிடெல்லாம் இவர்கள் பேசுகிறார்கள். பேசி எப்படியாவது அவர் வாபஸ் வாங்க சொல்லு அப்படின்னு, இல்லைன்னா நாங்கள் உங்கள் மீதும் வழக்கு போடுவோம். எங்கே வந்து நிற்கிது? பாதிக்கப்பட்டவர் இளைய பெருமாள், முன்னாள் இராணுவ வீரர். அப்போ அவரை தான் அடித்து துன்புறுத்தி இரத்த காயங்களோடு பாளையங்கோட்டை மருத்துவமனையில் உள்நோயாளியாக சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் என்ன நடக்குது அப்படின்னா, இவர் மீதும் குற்றம் சாட்டி, இளைய பெருமாள் மீதும் குற்றம், நீயும் வந்து அவங்கள அடிச்சிருக்கிற, திருப்பி அடிச்சிருக்கிற, உன் மீதும் உன்னுடைய குடும்பத்தார் மீதும் வழக்கு போடும்னு சொல்லி ஐந்து பேர் மீது இந்த பக்கம் அஞ்சு அந்த பக்கம் அஞ்சு. சட்டம் எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். இந்த காவல்துறையை சேர்ந்தவர்கள் எப்படி இந்த வழக்கை நீர்த்து போக செய்வதற்கு காம்ப்ரமைஸ் பண்ணு, இல்லைன்னா உன் மீதும் வழக்கு. அப்போ இது எப்படி சரியான நடைமுறையாக இருக்க முடியும்? பாளையங்கோட்டை காவல்துறையை சேர்ந்தவர்கள் இந்த மாதிரியான நடைமுறையை பின்பற்றி இருக்கிறார்கள். இப்போ அவர் மீது வந்து என்ன நான்கு பிரிவுகளின் மீது வழக்கு போடப்பட்டிருக்கு. அதில் வந்து உமன் ஹராஸ்மெண்ட்டும் சேர்ந்திருக்கு. அவர் என்ன செஞ்சார்? பெண்களை வந்து கொடுமைப்படுத்தினார், வன்கொடுமை, பெண்கள் வன்கொடுமை என்கின்ற சட்டத்தையும் இளைய பெருமாள் மீது வந்து சுமத்தி இருக்கிறாங்க. கண்ணம்மாள் என்பவர் வந்து இந்த இளைய பெருமாளை வந்து அடித்ததோடு மட்டும் இல்லாமல் அவருடைய அந்த உயிர் நாடியையும் வந்து அடிச்சிருக்கிறாங்க. பெண்கள் வந்து எப்படி நடந்துக்கிற கூடாதோ அந்த மாதிரிலாம் நடந்திருக்கிறாங்க. அடி வாங்கினது ஃபுல்லாக வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டது முழுக்க முழுக்க இளைய பெருமாள். ஆனால் அவர் மீதே வழக்கு, அவருடைய குடும்பத்தார் மீது வழக்கு. இவர் இந்த இளைய பெருமாளை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்தது அவருடைய குற்றமா? அவர்கள் மீதும் வழக்கு. இது எந்த விதத்தில் நியாயம்? வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் அவர்கள் மீது வழக்கு போடுகிறீர்களே சரி, ஆனால் இளைய பெருமாள் மீதும் வன்கொடுமை, பெண்கள் வன்கொடுமை என்றால் எந்த எங்கே போய் நாங்கள் முட்டிக்கிறது? இது வந்து வேண்டுமென்றே வந்து இந்த வழக்கை நீர்த்து போக செய்வதற்காக போடுகின்ற வேலையா இல்லையா? அப்போ இதுதான் இன்றைய யதார்த்த நிலை. எல்லாரும் சொல்கிறாங்க பிசிஆர் வந்து ஐயோ எங்கள் மேலே போடுறாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. உண்மையான விஷயங்களுக்கு மட்டும்தான் அந்த வழக்கு வந்து பதியப்படுகிறது. உண்மை அல்லாத அல்லது சாதாரண விஷயங்களுக்கெல்லாம் இந்த வழக்கு பதியப்படுவதில்லை. இது வந்து பலருக்கு தெரிவதில்லை. இப்போ வா இது இந்த வழக்கை பாருங்க, இளைய பெருமாள் மீதும் வழக்கு, அவர்கள் மீது வழக்கு. அப்போ யார் தான் குற்றம் செய்தார்கள்? பசும்பொன் நகரில் இருக்கக்கூடிய அந்த மக்கள், வழக்கில் இருக்கக்கூடிய இரண்டு நபர்கள் ஏற்கனவே எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்கள். அப்போ இதிலிருந்து தெரியும், அப்போ அவங்கள வந்து கடுமையாக தண்டிக்காமல் இருக்க போய் தான் இப்போ மீண்டும் வந்து ஒரு அட்டாக் நடக்குது. அப்போ நம்ம காவல்துறை இதுக்கு என்ன வலியுறுத்த வேண்டியிருக்குது என்று சொன்னால், வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் ஏற்கனவே ஒருவர் போயிருக்கிறாங்க. அப்போ வந்து கரெக்டாக தான் நீங்கள் பிசிஆர் ஆக்ட் வந்து போட்டிருக்கீங்க. மறுபடியும் ஏன் வந்து இவர் மீது ஏன் வந்து கவுண்டர் நீங்கள் இப்போ பண்ணணும்? அப்போ எந்த யார் அழுத்தம் உங்களுக்கு கொடுத்தது, யார் அழுத்தத்தின் மீது நீங்கள் வேலை செய்துக்கிட்டு இருக்கிறீங்க என்பதைத்தான் நாங்கள் கேட் கேட்க வேண்டியிருக்கிறது. ஆகவே இந்த இளைய பெருமாள் அவர்களுக்கு நேர்ந்த வன்கொடுமை என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு இராணுவ வீரருக்கே இந்த தமிழகத்தில் இப்படி ஒரு நிலைமை என்று சொன்னால் சாதாரண மக்களுக்கு எப்படியெல்லாம் வன்கொடுமை நிகழ்த்தப்பட்டு அது வந்து காவல்துறையை சார்ந்து அந்த ப்ராசஸில் வந்து எந்த விதமான அவர்களுக்கு நன்மையும் கிடைக்கப் போவதில்லை. இவருக்கே கிடைக்கல. அப்போ சாதாரண மக்கள் வந்து ஒரு வன்கொடுமை நிகழ்ந்து வந்து காவல் நிலையத்துக்கு போனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அங்கே வந்து மிரட்டுவீங்க, பிசிஆர் ஆக்ட் போடக்கூடாதுங்க, சாதாரண சட்டம் தான் போடுவீங்க. அப்போ வன்கொடுமை நிகழ்த்துபவர்களுக்கு இது ஒரு அட்வான்டேஜ் ஆகுதுமா ஆகாதா? அவர்களுக்கு வந்து இது ஊக்கம், ஒரு பூஸ்ட் கொடுத்த மாதிரி காவல். அப்போ காவல்துறை வந்து சாதி வெறியர்களுக்கு ஆதரவாக இருக்கிறது என்று தானே பொருள். அப்போ இந்த சாதி ரீதியான பிரச்சனைகளை வந்து கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். இதை வந்து இந்த பிரச்சனைகள் வரக்கூடாது என்று நீங்கள் விரும்பினால் இந்த சாதி வெறிகளை வந்து அடக்க வேண்டியது, சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டியது காவல்துறையுடைய கடமை இல்லையா? அந்த கடமையிலிருந்து தவறி என்ன நடக்கிறது? வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டவர் மீதே வந்து வழக்கு போடுவது என்பது அது ஏற்புடையதல்ல. இது சாதியவாதிகளை மேலும் ஊக்கப்படுத்துகின்ற செயலாக அது அமைந்துவிடும். சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளுக்கு வந்து இது ஊக்கம் தருகிற வேலையாக அமைந்துவிடும். ஆகவே இந்த இளைய பெருமாள் அவர்கள் மீது போடப்பட்ட வழக்கை திரும்ப பெற வேண்டும். அந்த ஐந்து நபர்களையும் உடனடியாக சட்டத்தின் முன் நிறுத்தி எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் அவர்கள் கைது செய்யப்பட்டு தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும். இப்பொழுது இளைய பெருமாள் அவர்கள் சிகிச்சை பெற்று வருகிறார். பாளையங்கோட்டை மருத்துவமனையில் உள்நோயாளியாக சிகிச்சை பெற்று வருகிறார். அவரை வந்து அச்சுறுத்தும் நோக்கோடு காவல்துறை வந்து நாங்கள் கைது செய்வோம் என்றெல்லாம் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சிகிச்சை பெறும் வரை நாங்கள் வைத்திருப்போம் இந்த மருத்துவமனையில், சிகிச்சை முடிந்தவுடன் கைது செய்வோம் என்றெல்லாம் சொல்லி அவர்களுக்கு அரை சுரை அரைகுறை சிகிச்சையுடன் வெளியேற்றப்பட்டு கைது செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது. தயவு செய்து இந்த வன்கொடுமையை சட்ட ரீதியாக காவல்துறை அணுக வேண்டும். எங்கிருந்தோ அழுத்தம் கிடைக்கிறது என்பதற்காக இதை வந்து சாதாரண நிலையில் காவல்துறை அணுகினால் நாங்கள் சமூக ரீதியாக போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டியிருக்கும். சமுதாய அமைப்புகளை ஒன்று திரட்டி வன்கொடுமைக்கு எதிராக நாங்கள் போராட வேண்டிய இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.